நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தோல்வி, நஷ்டம் இந்த இரண்டும் ஏற்படாமல் இருப்பதற்கு அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகிய திக்ரை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். நம்முடைய உள்ளம் பரிசுத்தமான ஈமானோடு இந்த திக்ரை ஓதக்கூடிய நமக்கு நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டமும் நஷ்டமும் தோல்வியோ ஏற்படாது. தொழுகைக்கு பின் ஓதப்படும் சில துதி சொற்கள் உள்ளன. அவற்றை ஓதி வருபவர் நட்டமடைய மாட்டார். அவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் 33 முறை சுபஹான் அல்லாஹ் என்றும், 33 முறை அல்ஹம்துலில்லா என்றும், 34 முறை அல்லாஹு அக்பர் என்றும் கூறுவதாகும். ஆக கடமையான தொழுகை முடிந்த பிறகு இந்த திக்ருகளை ஓதினால் தோல்வி அடைய மாட்டார், நஷ்டமடைய மாட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.